ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே என்று சொல்றார். உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி. கர்த்தராகிய ஆண்டவர் இந்த நாள்ல ஸ்தோத்திரம் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி. கன்மலை என்றால் யார் என்றால் கிறிஸ்துவே கன்மலை. வெடிப்புகள் என்று சொல்லும் போது அவருடைய தழும்புகள், காயப்பட்ட அவருடைய கரங்கள், அந்த கன்மலை கிறிஸ்துவுக்குள்ளேயும் வெடிப்புகளுக்குள்ளேயும் அவருடைய காயங்களுக்குள்ளேயும் சிகரங்களின் மறைவிடங்களில் தங்குகிற என் புறாவே என்று சொல்லுகிறார். சிகரங்கள் ஒரு உச்ச நிலை. சிகரம் என்றால் ஒரு மலையின் உச்சி அல்லது கர்த்தர் ஸ்தோத்திரம் உயர்ந்த ஒரு நிலை, அவைகள்ல மறைந்திருக்கிற என் புறாவே என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம், உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி, உன் முக ரூபத்தை எனக்கு காட்டு. எங்க இருக்கிறாய் என்றால் கன்மலையின் வெடிப்புகளில் இருக்கிறாய். கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் இருக்கிறாய். அதை மறந்துவிடக் கூடாது. அதனுடைய அதனுடைய சாராம்சம் உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி என்றார். உன் சத்தத்தை நான் கேட்கட்டும். இன்று நாம் தேவ சமூகத்துல தேவ பிரசன்னத்துக்குள்ள இருக்கும் போது நம்முடைய சத்தம் அவருக்கு கேட்கப்படணும். தேவ சமூகம் அவருடைய பாதப்படியில வந்து அவரை நாம் ஆராதிக்கிற சத்தம், நாம் பேசுகிற சத்தம், இதெல்லாம் அவருக்கு கேட்கப்பட வேண்டும் என்று சொல்றார். உன் சத்தத்தை நான் கேட்கட்டும், உன் சத்தம் இன்பமும் உன் முக ரூபம் அழகுமாய் இருக்கிறது என்றார். அன்பானவர்களே, கர்த்தராகிய ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிற காரியம், உன் முக ரூபத்தை காட்டு. நம்முடைய முக ரூபம் யோபுவை பார்த்து சொன்னார், நான் அவன் பலி செலுத்தும் போது அவன் முகத்தை நான் பார்ப்பேன் அப்படின்னு. அவன் முகத்தை பார்ப்பேன் அப்படின்னு. முகத்தை பார்க்கிற தேவன், அல்லேலூயா, அல்லேலூயா. இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர் மனிதன் பார்க்கிற வண்ணமாக அல்ல நான் பார்ப்பது. அல்லேலூயா. உன் முக ரூபத்தை காட்டு அப்படின்றார். கன்மலை வெடிப்புகளில மறைத்து வைத்திருக்கிறார், சிகரங்களின் மறைவிடங்கள்ல மறைத்து வைத்திருக்கிறார். நாம் அதை எண்ணுவதே இல்லை. நிறைய நேரங்கள்ல நாம எங்க இருக்கிறோம் என்று தெரியாமலே ஓடிக்கொண்டிருக்கோம்.
நிறைய வேளைகள்ல நாம் எங்கிருக்கிறோம்? ரட்சிக்கப்பட்ட, அபிஷேகம் பண்ணப்பட்ட, ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொருவரும் அந்த உடன்படிக்கைக்குள்ளே இருக்கிறோம். இந்த வெடிப்புகளுக்குள்ள இருக்கிறோம். தேவனுடைய காயத்தின் மறைவுகள்ல இருக்கிறோம். கண்மலை கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோம். சிகரங்களின் மறைவிடங்களில் ஒளித்து வைத்திருக்கிறார், நம்மை மறைத்து வைத்திருக்கிறார். நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறோம், கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்கிறோம் என்ற அந்த எண்ணம் அநேக நேரம் நமக்கு ஞாபகம் வராது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் முக ரூபத்தை காட்டு, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அநேக வேளைகள்ல இதை நாம் சிந்திப்பதே இல்லை. அநேக வேளைகள்ல வேத வசனம் வாசிக்கும் போது அந்த வாசிப்பு வரும்போதே நமக்குள்ள அப்படியே ஒரு பூரிப்பு உண்டாகும். அது அதில் என்ன சொல்ல வருகிறார் அந்த இடத்துல நாம் வாசித்து வருகிற போது நம்முடைய உள்ளமானது மகிழ்ச்சி அடையும், அல்லது அல்லது அழுக வரும், அல்லது அது ஏதோ ஒன்று செய்யுமானால் கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் எதையோ சொல்ல வருகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்மோடு ஏதோ பேச வருகிறார் என்று சொல்ல நாம் புரிந்து கொண்டு அவர் சொல்றார், உன் முகரூபத்தை காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும். உன் சத்தம் இன்பமாயிருக்கும், உன் முகரூபம் அழகுமாயிருக்கும் என்றார். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துக்கு அதிகாலமே எழுந்து வரும்போது அல்லேலூயா, நாம் எங்க இருக்கிறோம் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்ளுவோம்.
ஆமென்.
உங்களை என்னையும் அவர் எங்க வைத்திருக்கிறார் என்று ஞாபகப்படுத்திக் கொள்வோம். இந்த வேத வசனத்தை வாசிக்கும் போது கண்மலை வெடிப்புகளிலே வைத்திருக்கிறார், சிகரங்களின் மறைவிடங்களிலே வைத்திருக்கிறார். அதை நாம் எண்ணிக்கொள்ளுவோம், ஞாபகப்படுத்திக் கொள்ளுவோம்.